புலிக்கரை ஏரி தூர்வாரப்பட்டு 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கால்வாய் அமைக்கப்படும் என தருமபுரி அதிமுக வேட்பாளர் அசோகன் வாக்குறுதியளித்துள்ளார். தருமபுரி தொகுதி அதிமுக வேட்பாளர் அசோகன் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். புலிக்கலை, மோதூர், கும்பக்கரை, கோபகரஹள்ளி ஆகிய பகுதிகளில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்த அவர் திமுக அரசு பொய்யான வாக்குறுதிகளை அளித்து வருவதாக குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர் குடிமராமத்து திட்டத்தின் கீழ் புலிகரை ஏரி தூர்வாரப்பட்டு 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கால்வாய் அமைக்கப்படும் என கூறினார். இந்த பரப்புரை நிகழ்வில் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புளியரை ஏரிய தூர்வாரியது அண்ணன் எடப்பாடி ஆட்சியில குடிமராமத்து பணி செஞ்சது. இத்தனை வருஷமா யாருன்னா பண்ணிருக்காங்களா? யாரும் பண்ணல. சில தூர்வார ஏரிக்கு தண்ணி எட்டு வந்துட்டு ஜத்தலால இருந்து புலிகர் ஏரிக்கு டெண்டர் பாஸ் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. ஆனா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. மக்களுக்கு நல்லது பண்ணுமா இருந்தா இந்நேரம் அது முடிச்சிருக்கணுமா? 2.5 வருஷம் ஆச்சு. 2.5 வருஷத்துல யாரும் திமுக அரசு வெறும் 25% வேலையை முடிச்சு.